வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. இப்போ புனர்பூ தோஷம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. புனர்பூ தோஷம் அப்படின்னா சனியும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறதா வந்து நம்ம வந்து புனர்பூ தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க கேட்கலாம். இது என்ன செய்யும் அப்படின்னா திருமணத்தை காலதாமதமாக்கும். காலதாமதமாக திருமணம் செய்வதுதான் நல்லது. இல்லாமல் 22, 23 அல்லது 25 வயசுலாம் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா டைவர்ஸ் தான் வரும். 2 திருமணம் வரும், சண்டை வரும், சச்சரவு வரும். புரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது, தாலி கழுத்துல 3 முடிச்சு போடும்போது கூட திருமணம் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாகும். கடைசி நேரத்தில் கூட திருமணம் நிற்கும். தாலி ஏறிடுச்சுன்னா அந்த திருமணம் வந்து வெற்றிகரமாக பயணம் செய்யும். சரிங்களா? இதுக்கு வந்து நானே வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணம். நானே உதாரணம். எனக்கும் சனி சந்திரன் இருக்கு. இந்த சனி சந்திரன் புனர்ப்பு தோஷம் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். சரி, ரைட்டு. ரெண்டாவதாக இது எந்தெந்த இடத்துல இருந்து என்ன பாதிப்பு அப்படின்னா, உங்க லக்னத்துல இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து இது வந்து ஜென்ரல். லக்னத்துல இருந்தது அப்படின்னா உங்களுடைய முன்னேற்றத்தை வந்து தடை செய்யும். ரெண்டாவது பாவகத்துல இருந்தது அப்படின்னா உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பாதிக்கும். மூணாவது பாவகத்துல இருந்தால் முயற்சிகள்ல தடை ஏற்படுத்தும். நாலாவது பாவத்துல இருந்தா வண்டி, வாகனம், சுகங்கள், அம்மாவுக்கு அந்த சுகங்களை தடை ஏற்படும். ஐந்தாவது பாவத்தில் இருந்தான்னா குழந்தை குட்டி பிறக்கிறது, பிள்ளைகளுக்கு பிரச்சனைகளை செய்யும். 6 பம்பு வழக்கு, கடன் அதிகமாகும். 7ல இருந்ததுன்னா திருமண வாழ்க்கையில ஒய்ஃப் மூலமா ப்ராப்ளம் வரும். 8ல இருந்தது அப்படின்னா 8 சம்பந்தப்பட்ட விபத்துகள் இதெல்லாம் ஏற்படும். 9 அப்பாவுக்கு பாதிப்புகள் ஏற்படும். பாக்கியம், நீங்க என்ன இருந்தாலும் அனுபவிக்க முடியாத பாக்கியங்கள்லாம் தொந்தரவுகள்லாம் ஏற்படும். 10 தொழில் ஸ்தானத்துல பிரச்சனை ஏற்படும். 11ல பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம், அண்ணனுக்கெல்லாம் பிரச்சனை, நண்பர்களுக்கு உங்களை சுற்றி இருக்கிற நண்பர்களுக்கு கூட அது பிரச்சனையை உண்டு பண்ணும். 12 உங்களுக்கு foreign settlement, long distance travelling, தாம்பத்திய வாழ்க்கை கூட தாம்பத்தியத்துக்காக நீங்கள் வந்து எல்லாமே அந்த நேரத்தில் வந்து பிரச்சனையை பண்ணுவாங்க. ஸோ இதனால என்ன ஆகும், வெறியாக மாறும். நிறைய பேர் பார்க்குறீங்களா பேப்பர்களில், அந்த மாதிரி சண்டை சச்சரவு பிரச்சனை ரகளை எல்லாமே ஏற்படும். நீங்கள் இப்போ இது வந்து பொது மேடைங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் டீசெண்டாக தாம்பத்தியத்தில் ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த தாம்பத்திய நேரத்தில் வந்து பிரச்சனை பண்ணாங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். இந்த மாதிரி அன்வான்ட் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும். சரிங்களா? இதை வந்து நம்ம முன்னாலேயே தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். எதையாவது ஒரு லக்னத்தில் இருக்கு அப்படின்னா நமக்கு தடைகள் ஏற்படும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு எதாவது செய்யறது அப்படின்னா யோசனை பண்ணி ஒரு தடவை ரெண்டு தடவை யோசனை பண்ணி நம்ம செய்யலாம். இந்த ரெண்டாவது பாவத்தில் இருந்தால் வாய் அடக்கி பேசலாம். மூன்றாவது பாவத்தில் இருந்ததுன்னா டிராவலிங்கில் ஒரு மோட்டர் சைக்கிளில் போகிறதுனா ஒரு 100 கிலோமீட்டரில் பசங்க ஓட்டுவாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கலாம். நாலாம் பாவத்தில் இருந்தது அப்படின்னா வண்டி வாகனம் வாங்கும்போது பார்த்து ஜாக்கிரதையாக வாங்கலாம். அஞ்சாம் பாவத்தில் இருந்தது அப்படின்னா குழந்தைகளுக்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வந்தால் கூட அப்பப்போ போய் நம்ம அசால்ட்டாக விடாமல் போய் பார்க்கணும். ஆறில் வாங்கினா எவங்கிட்டையும் ஜாமீன் போடக்கூடாது, வம்பு வழக்கு சிக்கலில் மாட்டிக்க கூடாது, வேலை செய்கிற இடத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும், வாய் விட்டுறக்கூடாது. ஏழுல பொண்டாட்டிக்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது. பொண்டாட்டி வாயை திறந்தா சத்தம் இல்லாமல் வெளியில் ஓடி போயிடணும். இல்லைன்னா பாத்திரம் உடையும். அந்த காலத்தில் இந்த காலத்தில் செல்ஃபோன் உடையும். சரிங்களா? ஒரு செல்ஃபோன் 15,000 ரூபா 20,000 ரூபா உங்களுக்கு தான் நஷ்டம். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும். இந்த மாதிரி நீங்கள் விஷயங்களை தெரிஞ்சிட்டிங்கன்னா லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லாக போகும். சரிங்களா? இதுதான் புனர்பூ தோஷம். உங்களுக்கு இது சம்பந்தமான உங்களுக்கு வந்து ஆலோசனைகள் தேவையாக இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்குது, அதில் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஜோதிட ஆலோசனைகள் தேவையினாலும் நீங்கள் அதில் என்னை தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்தி.